இப்போது நீங்கள் வெளியூரில் இருக்கிறீங்க, வெளியூரில் தங்குற இடத்தோட வேலை வேணும்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இந்த யூடியூப் சேனலில் தங்குற இடத்தோட நிறைய வேலைவாய்ப்பு கிடச்சிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி உங்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பரில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கு டேட்டில் சற்று முன் வந்தால் புத்தம் புதிய வேலைவாய்ப்பு மட்டும் 80 இருக்குது. அமனாஸ் ரோட்டில் 18 இருக்குது. பிஎன் ரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் 10 கம்பெனி இருக்குது. தாராபுரம் ரோட்டில் 10 இருக்குது. மங்கள ரோட்டில் 6 இருக்குது. காலேஜ் ரோட்டில் 5 இருக்குது. பள்ளர் ரோட்டில் 5, திருப்பூர் மெயின் ரோட்டில் 4, காங்கி ரோட்டில் 4, ஊத்துக்குளி ரோட்டில் 3, கொங்கு மெயின் ரோட்டில் 2. இதைத்தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹாசினி ஃபேஷன் இந்த நிறுவனத்தில் பார்த்திங்கன்னா ஹெல்ப்பர் கேட்குறாங்க. வேலாயுசாமி தாராபுரம் ரோடு, தங்குற இடத்தோட shift based work, overlock tailor, flatlock டெய்லராகவும் work பண்ணிக்கலாம். ஃபேமிலியாக வந்தால் ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பும் இந்த நிறுவனத்தில் இருக்குது. ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லர், அதுபோக ஹெல்ப்பர் வேலை. ஷிஃப்ட் பேஸில் சம்பளம் இருக்குது. 20,000 ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்கலாம். தங்குற இடம் இருக்குது. அடுத்து ஸ்ரீ வாரி ஃபியூயல்ஸ்ன்னு சொல்லி பெட்ரோல் பங்க்கில் பார்த்தீங்கன்னா பம்ப் ஆப்ரேட்டராக வேலை வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் பெட்ரோல் பங்க்கில் வேலை கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு சம்பளம் 17,000 ரூபா வரைக்கும். பெட்ரோல் பங்க் பம்ப் ஆப்ரேட்டர் பள்ளர் ரோட்டில். அடுத்து மாகாளியம்மன் ட்ரேடர்ஸ்ன்னு சொல்லி ஸ்டிக்கர் பிரிண்டிங்கில், செக்கிங்கில், ஃபியூசிங்லெல்லாம் வேலை வாய்ப்பு தங்குற இடத்தோட மில்லர் பஸ் ஸ்டாப்பில் இருக்குது இந்த நிறுவனம். விதவிதமான வேலை வாய்ப்பு இருக்குது. இதாவது கம்பெனிக்குள்ளே ஹெல்ப்பராக ஸ்டிக்கரிங் பண்ணுற மாதிரி. அடுத்து பார்த்திங்கன்னா அறவள்ளி ஏஜென்சிஸ், இது வந்து பெட்ரோல் பங்க்கில் பாரப்பாளையத்தில் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது. அறவள்ளி ஏஜென்சிஸ். அடுத்து எம்எஸ் கிராஃபிக்ஸ்ன்னு சொல்லி வாரணாசி தேட்டர்கிட்ட இங்கே ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு இருக்குது. கம்பெனிக்குள்ளே ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா மதுரையில் ஸ்ரீ ஹைட்ராலிக் ஸ்ரீதேவி ஹைட்ராலிக்னு சொல்லி ஹெல்ப்பர் மதுரையில் ஃபிட்ரா, வெல்டரா, ஹெல்ப்பராக வேலை வாய்ப்பு இருக்குது. லோக்கல் ஏரியா பர்சன் மதுரையில் இருக்கிறவங்க வேணும்னு கேட்டிருக்காங்க. அடுத்து ஸ்ரீ முருகன் சர்வீஸ்ன்னு சொல்லி சென்னையில் 24,000 ரூபா வரைக்கும் சம்பளத்தில் சென்னையில் ஹெல்ப்பர் வேலைவாய்ப்பு இருக்குது. சிஎன்சி ஆப்ரேட்டர் வேலைவாய்ப்பு, ஃபீல்டு சூப்பர்வைசர் வேலைவாய்ப்பெல்லாம் இந்த நிறுவனத்தில் இருக்குது. அடுத்து கௌதம் கிராக்கர்ஸ்ன்னு சொல்லி பட்டாசு கடையில் மதுரையில் வேலைவாய்ப்பு, ஹெல்ப்பர் வேலைவாய்ப்பு, பேக் பண்ணுற மாதிரி ஹெல்ப்பர். அபி இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்லி ஹெல்ப்பர் மதுரையில் தங்குற இடத்தோட வேலைவாய்ப்பு இருக்குது.
இது சூப்பர்வைசர் மாதிரி பிஇ படித்தவங்கெல்லாம் இருந்தால் உடனே எடுத்துக்குவாங்க. அபி இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்லி. அதாவது ஒவ்வொரு நிறுவனத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி தொழில் கற்றுக்கல, ஒவ்வொரு மாதிரி வேலைவாய்ப்பு. இது மதுரையில் ஃபாத்திமா காலேஜுக்கு பக்கத்தில் இருக்குது. அடுத்து பொங்கலூர் இன்ஃப்ரா, இந்த நிறுவனத்தில் பிளாஸ்மா கட்டிங் ஆப்ரேட்டர் மாதிரி ஹெல்ப்பர் வேலைவாய்ப்பு இருக்குது. அடுத்து டைவிக் ஆர்கானிக் அப்படிங்கிற நிறுவனத்தில் பேக்கிங் ஹெல்ப்பர் மாதிரி கோயம்புத்தூரில் வேலைவாய்ப்பு இருக்குது. பாருங்கள், மதுரை, கோயம்புத்தூர், திருப்பூர், சென்னைன்னு சொல்லி எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு. ப்ரஃபீஸா ஹோம் நீட்ஸ்ன்னு சொல்லி சர்வீஸ் மேன் மாதிரி வேலைவாய்ப்பு சென்னையில் இருக்குது. அடுத்து உட் ஸ்பேஸ்ன்னு சொல்லி ஃபர்னிச்சர், இதில் கார்பெண்டர் மாதிரி ஹெல்ப்பர் வேலைவாய்ப்பு. பாருங்கள், பனியன் கம்பெனியில் ஹெல்ப்பர் வேலைவாய்ப்பு, கார்பெண்டர் ஹெல்ப்பரு, அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே கம்பெனிக்குள்ளே, அப்புறம் கடைகளில் சேல்ஸ்மேன் மாதிரின்னு எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குது. முருகன் மேட்சிங் சென்டர்னு சொல்லி திருப்பூரில் சேல்ஸ்மேன் மாதிரி ஹெல்ப்பர். அது எக்கச்சக்கமான நிறுவனங்கள் தங்குற இடத்தோட. இது பாருங்க, ஜிஎஸ்டி சோர்சிங் கம்பெனின்னு சொல்லி இங்கே ஹெல்ப்பர் வந்து எம்ப்ராய்டரி ஃப்ரேமரா, மிஷின் ஆப்ரேட்டரா. கோவர்த்தனா வாட்டருங்கிற நிறுவனத்தில் வாட்டர் பிளான்ட்டில் ஹெல்ப்பர் வேலைவாய்ப்பு இருக்குது. கணக்கம்பாளையத்தில் 18,000 வரைக்கும் சம்பளம் தருவாங்க. அடுத்து டாப் லைட் பிராண்ட்ஸ்ன்னு சொல்லி லேபிள் கம்பெனியில் பேக்கிங்கு, டெஸ்பேச்சிங்கு, ஸ்டோர்லலாம் ஹெல்ப்பர் வேலைவாய்ப்பு. சின்ன வேலை தான் இருக்கும், ஹெல்ப்பர் வேலைவாய்ப்பு. இது பெண்களெல்லாம் நிறைய பேர் செய்யலாம், பெண்களுக்கான வேலைவாய்ப்பு. ஆண்களுக்கு பெண்களுக்கு தனியாக தங்குற இடத்தோட எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குது. ஜிவிஸோடு இணைஞ்சிக்கிற அத்தனை பேர்த்துக்கும் இன்றைக்கே வேலைவாய்ப்பு கிடச்சிரும். வேலைவாய்ப்பு தர்ற HR number HR Uma 9080829694. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே பண்ணிடுங்க. உடனே வேலைவாய்ப்பு போகணும், இன்றைக்கே வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு தான் ஜிவிஎஸ் கடந்த 15 வருஷமாக இருக்காங்க. உடனே வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். கால் பண்ணுங்கள். இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரியான ஹெல்ப்பர் வேலைவாய்ப்பு வேலை தேடுறவங்களுக்கு உடனே சென்றடையும். அவங்களும் உடனே வேலை வாய்ப்பு தேடுவாங்க, உடனே வேலையில் ஜாயின் பண்ணுவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.